இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அதிகம் வந்து கவலைப்படக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. எவ்வளோதான் நன்மையாகவும் எவ்வளோதான் பாசிட்டிவாகவும் திங்க் பண்ணாலும் கூட ஏதாவது ஒரு பழைய விஷயத்தை நினச்சி அதிகம் வந்து கவலைப்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கூட நிறைய நண்பர்கள் கன்னிராசி என்பர்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக அதிகம் வந்து உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய புத்திசாலித்தனத்தை தன்னுடைய லைஃபுக்காக அதிகம் வந்து பயன்படுத்திக்க மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய லைஃபுக்காக அதிகம் வந்து பயன்படுத்திக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களுடைய லைஃபு பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மைண்டோடு இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க அதை எதையும் செய்ய மாட்டாங்க. மற்றவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணனா நல்லா வரும், நல்ல ஒரு இதுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய புத்திசாலித்தனத்தை அடுத்தவங்களுக்காக நண்பர்களுக்காக அதிகம் வந்து உதவி செய்யறதுக்காக இந்த கன்னிராசி என்பர்கள் அதிகம் வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. தன்னால் எல்லாமே முடியும், எல்லாமே நம்மளே சரி செஞ்சிடலாம். ஒரு பிரச்சனையாகட்டும், அதே மாதிரி ஒரு குடும்ப விஷயமாகட்டும், அதே மாதிரி ஒரு பிஸ்னஸில் ஏதாவது நஷ்டம் வர்றதாகட்டும், எல்லாமே நம்மளே ஓரளவுக்கு அதை சரி செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களோட இவங்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் பல அற்புதங்கள் நடக்க இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து படாத பாடுபடுத்தியிருந்தார். அதனால் அவர் விலகக்கூடிய இந்த காலகட்டம் இனி உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற வாரத்தில் சூரியன் உங்களுடைய ராசியில் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். மனைவி மக்களுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, ஏன் இப்படி செய்கிறாங்க, நமக்கு கரெக்டாகவே இவங்க நடந்துக்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம ஒன்று சொல்கிறோம் அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறாங்க, நம்ம நினைத்தது ஒன்று தான் அவங்க நினைக்கிறது ஒன்று, ஏன் நம்மளை தவறுதலாக புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே உங்களுடைய மண்டையை காய வைக்கும். வருமானத்திற்கு அதிகமாக வந்து இந்த காலகட்டத்தில் செலவு வரும். அதனால் ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் வருகின்ற வாரத்தில் இருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் ஓரளவுக்கு நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலிமா தொழிலில் சின்ன சின்ன புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அதனால் ஒரு அளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். வீட்டில் மனதுக்கு பிடித்த ஒரு நல்ல சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும் இருக்கும். அர்த்தராத்திரியில் பயணம் செய்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அறவே குறைச்சிக்கிறது நல்லது. வெளியில் நைட் டைமில் பயணம் செய்கிறதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. இந்த காலகட்டத்தில் கண்டகச்சனியோட தாக்கம் இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள் உறவினர்கிட்ட ஒட்டி போய் உதவி செய்வீங்க. ஆனாலும் உங்களை புரிஞ்சிக்காமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. புதன் வந்து எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பிரியமாக நீங்கள் போய் பேசினாலும் கூட கொஞ்சம் நெருங்கி உங்ககிட்ட வந்து உங்களுடைய உறவுகள் பேச மாட்டாங்க. அவ்வளவு நெருக்கமாக நீங்கள் போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணி ஏதாவது உதவி பண்ணாலும் கூட இந்த காலகட்டத்தில் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்கு நிறைய இடர்பாடுகளை கொடுப்பாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு உதவி செஞ்சீங்கனாலும் அது உங்களுக்கு நன்மையாக முடியாது, சின்ன சின்ன பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. குரு பகவான் ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க ஊழியர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் முடிச்சு வச்சுருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. தனியார் துறை ஊழியர்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஒவ்வொரு காரியத்திலையுமே ரொம்ப துணிவாக இறங்குவீங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு உதவியும் செய்யாமல் உங்களுடைய தொழிலுக்காக, உங்களுடைய முன்னேற்றத்திற்காக இந்த காலகட்டத்தில் பாடுபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். மேல் அதிகாரிக்கிட்ட இந்த டைமு பேசக்குள்ள கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் மேலதிகாரிகள் மூலமாக கூட கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலை பளு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். கரெக்டான டைமில் அந்த வேலையை செய்து முடிக்க முடியாத சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது கடன் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவலையும் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நிறைய கடன் பிரச்சனை வந்து உங்களை பாடாப்படுத்தும். அதனால் கொஞ்சம் கடன் வாங்குறத குறைச்சிக்கோங்க. ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் நிறைய போட்டிகள் வரும். எதிரிகளுடைய தொல்லை அதிகமாகும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் தெய்வ வழிபாடு ரொம்பவும் நல்லது. ஏன்னா மனதில் ரொம்ப பிரச்சனைகள், குழப்பங்கள், ஒரு விதமான பயம் இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் தெய்வ பக்தி கொஞ்சம் அதிகமாக இருந்து ஆன்மீக தலங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்பவும் நல்லது. தீயவர்களுடைய நட்பை அறவே துண்டிக்கிறது நல்லது. அவங்கள விட்டு விலகி வர்றது ரொம்பவும் நல்லது. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கும் ரொம்ப நல்லது. கேது பகவான் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். ஏதாவது ஒரு மனக்குழப்பம், ஏதாவது ஒரு துக்கத்தை நினச்சி அதிகம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. புது நண்பர்களை நம்பி மோசம் போக வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் புது நண்பர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் இறங்க வேண்டாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்களை கொண்டு போய் மாட்டி விட்டுருவாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்துடும். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் வியாழக்கிழமை முதல் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஒவ்வொரு விஷயத்திலையும் துணிச்சலாக இறங்குவீங்க. உங்களுடைய முயற்சி இந்த டைம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படுவீங்க. வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே கரெக்டாக செய்து முடிப்பீங்க. வியாபாரத்தில் கூட ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குது. தொழிலில் கூட நல்ல ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி புதிய நண்பர் ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வத்தை ஏற்படுத்துவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய நண்பரால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திட்டமிட்டு ஒவ்வொரு காரியத்திலையுமே இந்த காலகட்டத்தில் இறங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை முதல் குரு பத்தாம் இடத்துல சஞ்சரிப்பதனால அவருடைய பார்வை ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடத்துல உண்டாவதுனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்படுவீங்க. வருகின்ற நாட்களில் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய உற்சாகமும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே குறையும். ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா ஆண்டாள் அழகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
புதன்கிழமையில புதன் கோரையில் புதன் பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.